அகமதாபாத் விமான விபத்துல ஒரே ஒரு பயணி மட்டும் உயிர் பிழைத்த அதிசய நிகழ்வாதான் எல்லார் மத்தியிலையும் காணப்படுது. அந்த விமானத்துல பயணித்த விஸ்வாஸ் குமார் அப்படிங்கிற பயணி தான் உயிர் பிழைத்ததை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். விமானத்திலிருந்து குதித்து உயிர் தப்பியிருக்காரு விஸ்வாஸ் குமார். காயத்தோட தப்புன அவரு சிகிச்சைக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காரு. நான் உயிரோட இருக்கிறத என்னால இன்னுமே நம்ப முடியல அப்படின்னு விமான விபத்துல தப்புன இவரு சொல்லியிருக்காரு. இது தொடர்பா அவர் சொல்றப்போ எல்லாம் என் கண்ணு முன்னாடி நடந்துச்சு. நான் உயிரோட தப்பிச்சதை இன்னும் கூட என்னால நம்ப முடியல. சீட் உடைஞ்சு தனியா வந்ததுனால அவசர வழி வழியா உயிர் தப்புன. புறப்பட்ட முப்பது வினாடிகள்ல பெரும் சத்தத்தோட விமானம் விழுந்து நொறுங்குனுச்சு. என்னுடைய இருக்கை லெவன் ஏ. நான் அமர்ந்திருந்த பக்கம் விடுதி பக்கத்துல இல்ல, அது விடுதியோட தரைத்தளமா இருந்துச்சு. மற்றவங்கள பத்தி எனக்கு தெரியல, ஆனா நான் அமர்ந்திருந்த இடத்துல அந்த பகுதி தரைத்தளத்துல விழுந்துச்சு. கொஞ்சம் இடம் இருந்துச்சு. என்னுடைய கதவு உடஞ்ச உடனேயே கொஞ்சம் இடம் இருக்கிறத பார்த்துட்டு நான் வெளியில வர முயற்சி செஞ்சேன். அதுக்கப்புறம் தான் நான் வெளியில வந்தேன். எதிர்பக்கத்துல ஒரு கட்டிட சுவர் இருந்தது. விமானம் அந்த பக்கத்துல முழுவதுமா மோதி இருந்தது. அதனால அந்த பக்கத்துல இருந்து யாராலையும் வெளியில வர முடியல. நான் இருந்த இடத்துல மட்டுமே இடம் இருந்துச்சு. நான் எப்படி உயிர் பழைச்சேன்னு எனக்கு தெரியல. தீ விபத்து ஏற்பட்டப்போ என்னுடைய இடது கையும் எரிய ஆரம்பிச்சது. நான் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கேன். என் கண்ணு முன்னாடி நடந்த எல்லாம் நான் எப்படி காப்பாத்தினேன்னு என்னால நம்பவே முடியல. நான் இறந்துருவேன்னு தான் நினைச்சேன். ஆனா என் கண்ணை திறந்து பார்த்தப்போ நான் உயிரோட இருந்தேன். நான் என் சீட் பெல்ட்டை கழட்டிட்டு அங்கிருந்து தப்பிக்க பார்த்தேன். விமானத்துல என்னை சுத்தி பயணிகளும் பணியாளர்களுடைய உடல்களும் சிதறி கிடந்துச்சு. விமானம் புறப்பட்ட பிறகு அஞ்சுல இருந்து பத்து வினாடிகள் எல்லாம் சிக்கிக்கிட்டது மாதிரி உணர்ந்தோம். விமானத்துல பச்சை மற்றும் வெள்ளை விளக்கு இயக்கப்பட்டுச்சு. புறப்படுவதற்காக விமானத்துடைய வேகம் அதிகரிக்கப்பட்டதா நான் நினைக்கிறேன். விடுதியோட கட்டிடத்துல மோதினுச்சு. இதெல்லாம் என் கண்ணு முன்னாடி நடந்துச்சு. என்னால மறக்க முடியல. இந்த சம்பவம் குறித்து பிரதமர் மோடி கூட என்கிட்ட கேட்டாரு. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்ன நல்லா பாக்குறாங்கன்னு சொல்லியிருக்காரு.